மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அறிவுறுத்தலின்படியும், துணை முதலமைச்சர் அறிவுறுத்தலின்படியும், துறை சார்ந்த அமைச்சர்கள் அறிவுறுத்தலின்படியும், மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், மாணவர்களின் மத்தியில் விதைக்கக்கூடிய விதைகள்தான் உலகமெங்கிலும் செல்லும் என்கின்ற வாய்மொழிக்கு ஏற்றாற்போல், இந்த பள்ளி குழந்தைகளிடத்திலிருந்து மக்கும் மக்காத குப்பைகளை பிரித்தெடுப்பது, தமிழகத்தை மாசில்லா மாநிலமாக உருவாக்க வேண்டுமென்று, புகை இல்லா மாநிலமாக, போதை இல்லா மாநிலமாக உருவாக்க வேண்டுமென்று, அந்த அடிப்படையிலே மாணவ செல்வங்களுக்கு முதலில் கற்றுக் கொடுக்க வேண்டுமென்கின்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி குப்பை எரிக்கும் நடவடிக்கை முற்றுமாக தவிர்ப்போம், புகையில்லா பொங்கல் உறுதிமொழி எடுப்போம் என்று கேட்டுக்கொள்கின்றோம் என்று சாமளாபுரம் முன்னாள் பேரூராட்சித் தலைவர் திரு விநாயக பழனிசாமி அவர்கள் மாணவ செல்வங்களுடன் இணைந்து பேரணி நடத்தினார்கள்.
மாட்டோம், துணிப்பையை பயன்படுத்துவோம், மலக்காகிதங்களை பயன்படுத்த மாட்டோம் என்று சொல்லி மக்களை அறிவுறுத்துகின்ற வகையிலே ஏவிஏடி மாணவ செல்வங்கள் வீதியிலே மக்களுடைய விழிப்புணர்வு ஏற்படுகின்ற வகையிலே சாமளாபுரம் பேரூராட்சியினுடைய தலைவர் விநாயகா பழனிசாமி மற்றும் வார்டு உறுப்பினர்கள், சாமளாபுரம் செயல் சாமளாபுரம் பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர்கள், அதே போல எங்களுடைய பணியாளர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த விழிப்புணர்வு பேரணியை துவங்க துவங்கி இருக்கிறோம். சிறப்பான முறையிலே மக்களிடத்தில் எடுத்து செல்லக்கூடிய இந்த குழந்தைகள் கோஷமிட்டு மக்களை விழிப்புணர்வு ஏற்படுகிற வகையிலே இந்த ஊர்வலம் இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பசுமையாக காத்திடுவோம், சுகாதாரத்தை காத்திடுவோம். வீடு தோறும் சிறுவர் சிறுமியை, வீடு தோறும் சிறுவர் சிறுமியை மரங்கள் நட்டி தண்ணீர் ஊற்றி கற்றுக் கொடுப்போம், கற்றுக் கொடுப்போம், கற்றுக் கொடுப்போம், கற்றுக் கொடுப்போம், கற்றுக் கொடுப்போம், கற்றுக் கொடுப்போம். சுகாதார வாழகங்களை சுகாதார வாழகங்களை தூய்மையாக பயன்படுத்துவோம்.